நீங்கள் அனைவரும் அறிந்த உண்மை என்னவென்றால், இந்தியாவின் ரெட் காரிடார் நக்சலிசம் மாவோயிசம் இனி வரலாறு மட்டுமே. நான் இதை பற்றி எதையும் சொல்லவில்லை, ஏனெனில் நீங்கள் இதை பற்றி படித்து புரிந்தவர்கள்தான். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளி உள்ளது. இந்தியாவில் அதிகமான பயங்கரவாத தாக்குதல்களை விட நக்சல் தாக்குதல்களில்தான் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த டேட்டாவை முழுமையாக எடுத்தால் நக்சல் எனும் பகுதிகளில் பல்வேறு இடங்களை அடையாளம் காணலாம். ஒரு இடத்தின் பெயரை எடுத்தால் அது அபூஜ்மட்க் என்ற இடம். இது சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிராவின் எல்லையில் உள்ள இடமாகும். இந்திய அரசு அதில் சென்சஸ் கூட நடத்த முடியவில்லை, ஏனெனில் நக்சல் ஆட்கள் அதை தங்கள் நாட்டாக அறிவித்துள்ளனர். இதுவே சமீப காலங்களில் நடந்தது. சுமார் மூன்று அல்லது நான்கு வருடங்களாகவே அங்கு பாதுகாப்பு படைகள் வந்துள்ளது. பல இடங்கள் இங்கே உள்ளன, அவற்றை அவர்கள் விடுதலைப்பட்ட மண்டலம் என்று கூறுகின்றனர். அது என்னவென்றால், நக்சல் சே மினுயிஸ்ட் விடுதலை மண்டலம் அல்லது மாவோயிஸ்ட் மண்டலம் என்று கூறுகின்றனர். பல இந்த நக்சல் நடவடிக்கைகள் எங்கெல்லாம் நடந்தது என்று அறிந்திருக்கிறீர்கள். ஒரு காலத்தில் ஆந்திராவில் நக்சல்கள் அதிகமாக இருந்தன. இதற்கு காரணம் நக்சல்பாரி கிராமத்திலிருந்து கானு சன்னியல் மற்றும் பலர் அங்கிருந்தனர். சித்தார்த் சங்கர் ராய் காலத்திலும் இந்திரா காந்தி அதை அடக்கி வைத்திருந்த காலத்திலும் அவர்கள் கூட இங்கே வந்து ஆந்திர பிரதேசத்தில் சேர்ந்தனர். அதிலிருந்து இந்த கண்டகாரண்ய, சத்தீஸ்கர், ஒடிஷா மற்றும் மகாராஷ்டிராவின் இரண்டு அல்லது மூன்று மாவட்டங்களில் முழுமையாக கட்டுப்பாட்டில் உள்ளனர். நீங்கள் இதை பலரும் அறிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி சரியாக நான் புகார் அளித்தேன். நக்சல்களின் உள்ளே சென்றபோது எனக்கு நிறைய நக்சல் நண்பர்கள் இருந்தனர். நக்சலைட்டுகளை ஆதரிக்கும் டெல்லி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சாய்பாபா ஆந்திராவைச் சேர்ந்தவர். அவர் டெல்லி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்தார். அதனால் அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். ஏனெனில் இவர்கள் என்னை நக்சல் ஆதரவாளர் என்று நினைத்தனர். ஆனால் நான் நக்சல் ஆதரவாளர் இல்லை. எனக்கு கம்யூனிசத்தை ஆதரிக்கவும் கம்யூனிஸ்டுகளை கண்டுபிடிக்கவும் விருப்பமில்லை. ஏனெனில் எந்த விதமாகவும் வளர்ச்சியை கொண்டு வர அவர்களுக்கு ஆர்வமில்லை. அவ்வாறு இருந்தும் நக்சல்கள் ஒரு போராட்டம் செய்கிறார்கள். அது கிளாஸ் வார். அவர்களது பகுதிக்குள் முழுவதும் சுரங்கப் பணியும் நிகழ்கிறது. மக்கள் பாய்ந்து தனது வாழ்க்கை நதிக்குள் முழுவதும் இந்த ஆறுகளை சூழ்ந்து வைத்து மக்கள் கொல்லப்படுகின்றனர். அவர்களது கால்நடைகள் இறந்து விடுகின்றன. இது பங்கேற்காத அரசு ஒதுங்கியுள்ளது. சில ஆண்டுகளாக நான் இதை பற்றி பேசுகிறேன். நீங்கள் டேட்டாவை எடுத்து பார்க்க வேண்டும். இந்த ஆரியாவசி சமூகத்தை நேத்ரூவியன் என்றால் தேசிய பூங்கா கொள்கையின் பெயரில் அரசு அங்கு சென்று விடவில்லை.
அவர்கள் அப்படியே கிடக்கட்டும் என்று கூறிவிட்டனர். ஆனால் பின்னர் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு பிரச்சனையாக மாறியது. அதன் பிறகுதான் அரசு அந்த கொள்கையை மாற்றி அங்கு வளர்ச்சியை கொண்டு போவதற்கு முயற்சித்தது. உங்கள் எழுத்து கவனமாகவும் நவீனமாகவும் உள்ளது. இதில் நான் எந்த தவறுகளும் கண்டுபிடிக்கவில்லை. இது நக்சலைட்களின் நிலையை நேரடியாக சொல்லியுள்ளது. ஏற்கனவே நான் இதை பற்றி அறிந்திருந்தேன். உங்கள் எழுத்து படிக்க மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. சிலர் கேட்கின்றனர், நான் ஏன் மோடியையும் பாஜகவையும் ஆதரிக்கின்றேன் என்று. அதற்கான காரணம், நான் இந்தியாவை அறிவதால் தான் ஆதரிக்கின்றேன். இந்தியாவில் உள்ள ஆதிவாசி பிரதேசத்தில் மிகுந்த வளர்ச்சி கொண்டு வந்தவர் நரேந்திர மோடியே. இங்கு இத்தனை நாட்கள் அறுபது ஆண்டுகள் ஆட்சி இருந்த காங்கிரஸ் ஒரு சில வேலைகளை மட்டுமே செய்துள்ளது. நான் இப்போது தெளிவாக சொல்லுகிறேன், அவர்களால் எந்த ஒன்றும் முடிவிற்கு வந்ததில்லை. சிதறல் மட்டுமே அவர்கள் செய்துள்ளனர். நான் தரப்போகும் தரவுகள் இதற்கு ஆதாரமாகும். நான் என்னுடைய அனுபவத்தை பற்றி பேசுகிறேன். இது நான் தளத்திலிருந்து கற்றுக்கொண்ட விஷயங்கள். அதனால் நான் மோடியுடன் ஈடுபட்டேன். ஏனெனில் அவர் மக்களுக்கு உதவுவதற்கு தயார். நான் அந்த உதவியை நேரில் கண்டேன். ஏனெனில் அவர் அனைவரையும் உள்ளடக்கிய முறையில் முன்னேற்றம் அடைய உதவினார். இதன் காரணமாக நான் மோடியை மிகுந்த ஆதரவு அளிக்கின்றேன். இதுதான் எனது முக்கிய காரணம். பல பகுதிகளிலும் பல துறைகளிலும் நான் கூறும் விஷயங்களை பொறுத்து நான் என் அனுபவங்களை பகிர்ந்தால் பல விஷயங்கள் புரிந்து கொள்ளப்படும். என் பல நண்பர்கள் கேட்டனர், ஏன் எனக்கு மோடியை ஆதரிக்க வேண்டும் என்று. முன்னர் என் அப்பாவுக்கு மற்றவர்களுக்கு நான் இதற்கான பதில்களை அளித்தேன். ஆதிவாசி பிரதேசத்தின் காரணம் இதோடு தொடர்புடையது. அந்த தொடர்பை நான் ரெண்டாயிரம் ஏழு, ரெண்டாயிரம் எட்டு, ரெண்டாயிரம் ஒன்பதில் மகாராஷ்டிராவில், குறிப்பாக கட்ஜரோலி, சந்திரபூர், பாம்கட் போன்ற பகுதிகளில் நேரடியாக பார்த்தேன். நான் தொடர்ந்து செய்த இந்த விகிதங்களை பொறுத்து நான் எப்போதும் அறிக்கை அளித்தேன். அங்கு நெக்சல் செயற்பாடுகள் அதிகரித்திருந்ததால் இந்த இடத்தில் நான் செய்த அறிக்கைகள் உங்களுக்கு தெரிய வந்தாலும் நான் அதே சமயத்தில் அது தெரியாத நிலையில் இருந்தேன். நான் செய்த அறிக்கைகள் அனைத்தும் தொலைக்காட்சியில் தஹல்கா என்ற சேனல் மூலம் வெளியிடப்பட்டன. அப்போது நான் செய்த அறிக்கையின் ஒரு பகுதியாக ஒரு தஹல்கா பத்திரிகையாளர் நீரால் பருகி இரண்டு நாட்களுக்கு பிறகு மலேரியா காரணமாக உயிரிழந்தார். இந்த புகழ்பெற்ற பத்திரிகையாளரின் பெயர் புள்ளி. அவர் தஹல்கா குழுவினருக்கு அவார்டு பெற்றார். புள்ளியின் சகோதரர் நான் தான் தஹல்கா மூலம் எடுக்கப்பட்ட விசாரணையின் ஒரு பகுதியாக இருந்தேன். அப்போது நான் கட்ஜரோலியில் சந்திரபூரில் உள்ள பகுதிகளில் சென்றேன். குறிப்பாக பாம்கட் பகுதியில் கட்ஜரோலி மாவட்ட தலைமைச் செயலகத்திலிருந்து பாம்கட்டுக்கு சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் வழியில் நான் பயணித்தேன்.
அந்த வழி கூனிஸ் அடக்கு என்ற பெயரில் அறியப்படுகிறது. இது பிளட் ரோடு என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. அதாவது அந்த வழியில் அங்கு செல்லும்போது மைன்கள் வெடித்து அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அது உண்மை. அங்கு பலரும் காயமடைந்து அல்லது இறந்திருக்கலாம். சிஆர்பிஎஃப் குழுவும் போலீசாரும் அந்த பகுதியில் ஈடுபட்டிருந்தனர். மகாராஷ்டிரா அரசு சி அறுபது கமாண்டோ நிறுவனமும் எத்தனையோ பேர்கள் இறந்தனர். மாட்டாமல் கண்ணோட்டங்களுடன் மக்கள் கொல்லப்பட்டனர். எனவே நான் இந்த எல்லா விவரங்களையும் அறிக்கையாக பரிசீலித்தேன். பாமரக்கட் பகுதியில் அந்த இடத்தில் நடந்த சம்பவங்களை நேரிலேயே நான் அறிந்தேன். நான் முதன் முதலாக ஆந்திராவின் கட்ஜரோலி மாவட்டத்தில் அறிக்கை செய்யும் போது அங்கு எந்த ஒரு ஹோட்டல்களும் இல்லை. நான் அப்பொழுது என் அப்பாவின் தொடர்பு எண் பெற்றேன். கார்மெல் பள்ளி என்று சொன்னேன். அது மிகவும் பெரிய பள்ளி. அவரின் பேரன் ஜேசன் என்ற பெயரில் அந்த பள்ளி மிக நல்லதாக இருந்தது. எனவே அந்த பள்ளியில் நான் தங்க முடிந்தேன். அப்பொழுது அந்த பள்ளியின் தனிச்சிறப்பை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பள்ளியில் நாற்பது பெர்சன்ட் மாணவர்களே ஆதிவாசிகள். இதன் பின்விளைவாக இந்த ஆதிவாசி மாணவர்களின் பெற்றோர்கள் நெக்சல்களை சேர்ந்தவர்கள். இதை கருதி அரசு கூறியுள்ளது, இந்த மாணவர்களை கல்வி கொடுக்க வேண்டும். ஏனெனில் இந்த மாணவர்கள் தங்களுடன் உள்ளவர்கள் என்றால் அவர்கள் நெக்சல்களாக மாறக்கூடும் என்று அரசு கருதுகிறது. அரசின் திட்டம் பல வழிகளில் உள்ளது. அரசுக்கு பல ஆசிரமங்களும் பள்ளிகளும் உள்ளன. ஆனால் இங்கே ஏன் இவர்களை கொண்டு வருகிறார்கள்? நெக்சல் ஒருவேளை அந்த வகையிலும் நெக்சலின் குரல்கள் மற்றும் பாத்துங்கள் பள்ளிகளில் வந்து சேர்ந்துள்ளார்கள். இது ஆஃப் the record என்பதால் நான் இதை அறிந்தேன். அதாவது இந்திய அரசாங்கம், மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இந்த நெக்சல்களை குறைத்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறது. அதே நேரத்தில் இந்திய புலனாய்வு, இந்திய அர்த்த சைனிக், பரமிலிட்டரி பலஸ்தானிகர்கள் மற்றும் கமாண்டோ படைகள் தங்களுடைய இந்திய மக்களை எப்படி கொல்ல முடியும் என்று இந்த சூழலில் ஒரு பெரிய விவகாரம் உள்ளது. இதன் காரணமாக இந்த நெக்சல் ஆபரேஷன் என்ற ஒரு ஆபத்தான நடவடிக்கையை நடைமுறைப்படுத்தும் அரசு, இந்தியாவின் பாதுகாப்பு படைகள் இதை முன்னெடுக்கவில்லை. இந்த பகுதிகளுக்கான பெரும் பிரச்சினைகள் உள்ளன. உதாரணமாக இந்த இடத்தில் நான் பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சென்று பார்த்தேன். இந்த இடம் பாமர கட் எனப்படும் நெக்சல் தாக்குதலின் கோட்டை பகுதியாக உள்ளது. அந்த சாலை வழியில் நாங்கள் ஜீப்பில் பயணிக்கும் போது மிகுந்த அச்சத்துடன் போராட்டமாக சாலை விரிவாக்கங்களை பார்க்கிறோம். பாதுகாப்பு படையினர்கள் இங்கு தீவிரமாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதன் பின்னரே நான் அதை தெரிந்து கொண்டேன். மேலும் நான் இந்த இடத்திற்கு மீண்டும் சென்றபோது அங்கே நடந்த ஒரு சம்பவம் என்னவென்றால், நெக்சல் தலைவர் ஒருவர் பிரபாகர் ஜூ என்னுடைய அனுபவத்தின் பகுதியாய் இருக்கிறார். அவரது குடும்பத்தில் நான் குவா இடத்திற்கு போய் நெக்சல் தலைவர் என்ற வகையில் அவருக்கு விளக்கம் கேட்டேன். எனவே எனது பரிசீலனைதான் இந்த பயணத்தில் பிரபாகர் ஜூ அவருடைய குடும்பத்தை வாழ்கின்றேன். அதாவது அபிவிருத்தி நிகழத் தொடங்கியது. அந்த குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தனர். அதற்கு காரணம் பிரபாகர் ஜூடோவின் இரண்டாவது மகன் போராடி பாம்பேயில் சென்று மிஷனரியாக பயணித்து திரும்பி இந்த பாம்ப்ரா கட் மற்றும் கட்ஜரோலி பகுதிகளிலும் உள்ள நெக்சலிட்களை முழுமையாக மாற்றினார். அப்போது நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன், இது நேர்மையானது அல்லது அல்ல என்று. இந்த இடத்தில் இருந்த காரணம், நெக்சலிடியில் சேர்ந்த பல பேரும் திரும்பி அவர்கள் மகாராஷ்டிராவில ரிசர்வேஷன் திட்டத்தை ஏற்று மகாராஷ்டிரா போலீஸில் சேர்ந்து இந்திய படையில் பயிற்சி பெற்றனர். பாம்ப்ரா கட் அருகே இந்திய படையில் பயிற்சி வாங்கும் அவர்கள் தங்கள் தனித்தனியானவர்கள் என்று கூறி மனிதர்களை பயிற்சி செய்து தாண்டி ஓடுவதற்கான திறனையும் கற்றனர். இதில் பெரிய மாற்றம் ஏற்பட்டு அவர்கள் அரசு பணியில் வேலை செய்வதற்காக முன்னேறினர். அந்த பகுதி முழுவதும் மாற்றம் பெற்றுள்ளது. தற்போது மகாராஷ்டிராவின் சந்திரபூர் மற்றும் கட்ஜரோலி பகுதிகளில் ஏதாவது துப்பாக்கி சூட்டுகள் இல்லை, ஏதும் வைக்கப்பட்ட வாட்டர்கள் இல்லை மற்றும் அந்த மைன்கள் வெடிப்பதில்லை. இது எதற்காகவோ நீங்கள் என்னுடைய வீடியோக்களை கவனமாக பார்க்க வேண்டும். இந்த சம்பவம் குறித்து நான் தொடர்ந்து சொல்கிறேன். எத்தனையோ வருடங்கள் தமிழக அரசுக்கு எதிராக பெரிய ஒரு பெரிய ரோகமாக இருந்தது நெக்சலிசம். அரசுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. அதிலே அபூஜ் படத்திற்கு கூட அந்த இடத்தில் அமைதியான நிலை இருந்தது. ஆனால் இப்போது அந்த இடம் மாற்றமடைந்துள்ளது. அந்த பகுதியில நெக்சல்களும் இல்லாமல் பெரும்பாலும் அமைதியுடன் மாறிவிட்டது. நீங்கள் வந்து ஒரு சிறிய பாகம் அந்த இடத்துல பார்க்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன். அதற்கான காரணம், இந்த இடத்தில் நேர்மையாக அமைதியான மக்களாகவும் மக்களுக்கு கல்வி மற்றும் மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டு தற்போது அந்த இடம் டெவலப் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீங்கள் பார்வையிடும் போது புரிந்து கொள்ள முடியும், முன்னர் அங்கு கூனீஸ் அடக் என்ற சொல்லின் மூலம் குறிப்பிடப்படும் நிலை இருந்தது. ஆனால் இப்போது அந்த பகுதி அமைதியாக மாறியுள்ளது. அதற்கு காரணம் மத்திய அரசு மற்றும் மோடி அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட திட்டங்களை அமல்படுத்தியதினால். இந்த விஷயம் உங்கள் அறிவுக்கு வர வேண்டும். ஏனெனில் இந்தியாவின் பல பகுதிகளில் நடைபெறும் அபிவிருத்தி நிகழ்வுகள் இதனை தெளிவாக காட்டுகின்றன. ஏனெனில் பல வருடங்களாக அரசுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. இது மகாராஷ்டிரா அரசின் காரணமாக உள்ளது. இந்த செயல் பற்றி ஹேமந்த் கர்கர் போன்ற பலர் ஒரு தெளிவான ஆவணமாக இதனை தெளிவாக பதிந்துள்ளார்கள். இந்த சந்திப்பின் பின்னர் நான் சென்று சந்தித்த இடத்தின்படி இங்கு முழுமையான மாற்றம் ஏற்பட்டு அனைத்து புலனாய்வு நடவடிக்கைகளும் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளன.